அவிநாசிபாளையம் நெடுஞ்சாலை ஓரத்தில் அபாயகரமான மரண கிணறு, விரைவில் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சாலை அவிநாசிபாளையம் நெடுஞ்சாலையை ஒட்டி அதிபாதாள மர்ம கிணறு உள்ளது. இந்த சாலை வழியாக தாராபுரம், மதுரை மற்றும் பல்வேறு ஊர்களுக்கு ஆயிரக்கணக்கான பேருந்து, பள்ளி வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் சென்று வருகின்றனர். தற்போது பல்வேறு பகுதிகளில் நெடுஞ்சாலை ஓரத்தில் இதுபோன்ற மூடப்படாத கிணறுகளால் மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு உயிர் சேதமும் ஏற்பட்டு வருகிறது. தமிழக அரசு இதுபோன்ற கிணறுகளை உடனடியாக தடுப்புகள் அமைக்க வேண்டி உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகவே உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிணற்றினை பார்வையிட்டு விபத்தினை தடுக்க வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் குண்டடம் பொன் ருத்ரகுமார் நல் எண்ணத்துடன் வடக்கு மாவட்ட பாஜக செயற்குழு உறுப்பினர் பாலாஜி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கிணற்றுக்குள் ஏதேனும் வாகனங்கள் விழுந்து உயிர் சேதம் ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டியும் தெரிவித்துள்ளனர். இந்த கிணறு திருப்பூரில் இருந்து தாராபுரம் சாலையில் அவிநாசி பாளையத்திற்கு அரை கிலோமீட்டர் முன்பு சாலை ஓரமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.